சிறகடிக்க ஆசையோட அப்கமிங் எபிசோடு பார்க்கலாம் வாங்க. ரோகிணி வந்து வீட்டை விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் வீட்டில் போய் தங்கலாம் அப்படின்னு போவாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க ரோகிணியை. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுனுக்கும் போது சரி பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு போவாங்க. ஆனால் பார்வதியும் வந்து ரோகிணியை வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டாங்க. எனக்கும் விஜயாக்கும் வந்து ஒரு சில விரிசல் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் உன்னை சேர்த்துக்கணும்னா வந்து இன்னும் அந்த விரிசல் அதிகமாயிடும், அதனால நான் உன்னை சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ரோகிணிக்கு வந்து ஒரு அமௌண்ட் தராங்க. ஆனா ரோகிணி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணாம வெளில வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம இருக்கும்போது தான் சிந்தாமணி வருவாங்க. வந்து ரோகிணியை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டுக்கு போவாங்க. கூட்டுக்கு போய் வந்து நீ இங்கே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க சிந்தாமணி. அந்த நேரத்துல வந்து ரோகிணி வந்து thanks சொல்லிட்டு இந்த நிலைமைக்கான காரணம் வந்து முத்துவும் மீனாவும் தான், அவங்கள நான் பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லவே, இந்த நல்ல நேரம் நம்ம இவ்வளவு வச்சே வந்து மீனாவை பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து பிளான் போடுறாங்க. அந்த வீட்டை ஏதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி நினைச்சது நடக்குமா நடக்காதான்னு கமெண்ட் பண்ணுங்க.